அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் மாணவர்கள் சிறப்பான முறையிலே தங்களுடைய சொற்பொழிவை நம்முடைய அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அகீதாவிலே பல்வேறு தலைப்புகளிலே பேசினார்கள். நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் கூட ஒரு ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷத்துல தான் இது போன்ற தலைப்புகள் எங்களுக்கு நடத்தப்பட்டு நாங்கள் பேசிய அந்த ஞாபகம் உண்டு. ஆனால் ஒரு மூன்றாவது வருஷத்துல ஒரு நாலாவது வருஷத்திலேயே இந்த தலைப்புகளை உள்வாங்குவதே கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அதை கரெக்டான முறையில் உள்வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் அதற்காக ட்ரைனிங் எடுத்து உஸ்தாது சொல்லிட்டாங்க, உஸ்தாது சொன்ன பிறகு நமக்கு மறுபேச்சு கிடையாது, நம்ம ரெடி ஆகித்தான் ஆகணும், நம்ம அந்த வா அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு அழகான முறையில் ரெடியாகி அவ்வளோ அற்புதமாக பேசினார்கள். அல்லாஹு தாலா அவருடைய பேச்சாற்றை அல்லாஹு தாலா அதிகப்படுத்துவானாக. இந்த சமுதாயத்துக்கு புரோஜனமான வழியிலே அவருடைய பேச்சாற்றல் பயன்பட வேண்டும். ஏன்னா காலகாலமாக ஒரு சில பேர் இந்த பேச்சுத்துறையிலே இந்த தமிழகத்தை கட்டி ஆண்டி கொண்டிருக்கிறார்கள். யாரை கூப்பிட்டாலும் அவங்கள தான் கூப்பிடுவாங்க. ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க, ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வேற யாரும் பேச்சாளர்களே கிடையாதா, யாருக்கும் பேசவும் தெரியாதா அப்படின்டா இது இதுலயும் ஒரு பாலிடிக்ஸ் ஆயிருது. ஏன்னா ஒரு அஞ்சு கூப்பிட்டா இந்த அஞ்சு பேர் தான், ஒரு ஆறு பேர் தான், இவங்களை தவிர யாருக்குமே இல்லாத அளவிற்கு அவர்கள் செல்வ செழிப்போடு ஆகிற அளவுக்கு மற்றவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இனி வரக்கூடிய காலத்துல புது புது பேச்சாளர்கள் இந்த சமூகத்திற்கு அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையை சமரசம் இல்லாமல் எந்த பணத்திற்கும் இது இல்லாம உரக்க சொல்லக்கூடிய அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில பிடிப்பாக இருக்கக்கூடிய இது போன்ற பேச்சாளர்கள் உருவாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். யூடியூப்ல போயிட்டு கூட ஒரு சின்ன வீடியோவை நம்ம தேடினா கூட நம்ம சுன்ன ஜமாத்காரங்க வீடியோல வரமாட்டேது. ஏன்னா இன்னும் அந்த வீடியோ எடுக்கிறது கூடுமா கூடாதான்ற பஹஸ்ல ஆய்வுல இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து ஒரு சட்டத்தை எதை வச்சு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா யூடியூப்ல போய் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. உதாரணமா என்ன செய்யுது, விரலை அசைக்கலாமா அசைக்க கூடாதா அப்படின்னு போட்டா அவனுடைய வீடியோ நூறு வீடியோ வருது. நம்ம ஆட்கள் வீடியோவை வலை வீசி தேடினாலும் கிடைக்க மாட்டுது. என்ன காரணம்? இன்னும் வீடியோ கூடுமா, அதை ஏன் போய் எடுக்கணும், அதெல்லாம் தேவையில்லை, பள்ளியாசல போய் வீடியோ எடுக்கலாமா, பயான போய் வீடியோ எடுக்கலாமா, அதுக்கெல்லாம் மெஹனத். அவங்க இந்த முயற்சி எடுத்து யூடியூப் ஃபுல்லா இன்னைக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, நம்ம குடும்பத்துல மௌத்தானவங்களுக்கு ஈசால் சவாப் கூட செய்யறது இல்லை. மௌத்தாயிடுச்சா அடக்கம் பண்ணமா மேட்ரு முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு அவர்களுக்கான தர்மமும் கிடையாது. அவர்களுக்காக பிறருக்கு உணவாக்கி போட்டு பிறருடைய உணவு அந்த நன்மை எத்தி வைக்கிற அந்த பழக்க வழக்கங்கள் கூட குறைஞ்சிருச்சு. ஏன்னா முதல்ல எங்க தான் தேடுறாங்க, யூடியூப்ல தேடுறாங்க.
ஆனா நம்ம வீடியோக்கள் இல்லை. இப்போ அதெல்லாம் நம்ம மாற்றி அமைக்கணும் அப்படின்னா நம்முடைய மாணவர்களுடைய சொற்பொழிவுகள் என்ன செய்யணும், யூடியூப்ல ஆக்கிரமிக்கணும். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய கொள்கையை சார்ந்த ஒரு தலைப்பை போட்டோம் அப்படின்னா மாணவர்களுடைய அந்த வீடியோக்கள் வரணும். அந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறப்பான முறையில் வருங்காலத்துல மாணவர்கள் உருவாகணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய பாசமிகு நம்முடைய கல்லூரி எல்லா வகையிலையும் நேசிக்கக்கூடிய அன்பு அண்ணன் தஸ்தகீர் அண்ணன் அவர்களும், அதே போன்று மன்சூர் அண்ணன் அவர்களும், அதே போன்று ஜின்னாத்தா அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். தஸ்தகீர் அண்ணன்னா ரொம்ப எளிமையானவங்க, அதாவது பெரிய ஒரு பகட்டா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, ரொம்ப எளிமையானவங்க. ஆனா நம்முடைய கல்லூரியினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிக்கிறாங்க. இந்த மூணு நாள் வந்து இருநூறு மாணவர்கள் வந்தப்பெல்லாம் அண்ணன்ட்ட சொன்ன இந்த மாதிரி இருநூறு பேர் வர்றாங்க அப்படின்றப்ப அவங்களுடைய அந்த ஆர்வத்தை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பெரிய பணக்காரங்கள்லாம் சொல்ல முடியாது, பெரிய கோடீஸ்வரர் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஒரு எளிமையானவங்க, நார்மலானவங்க தான். ஆனா அவங்களுக்கு ஆசைகள் செய்யணும் உஸ்தாத், ஏதாவது செய்யணும், ஏதாவது பண்ணணும், அதாவது டக்குன்னு அவங்க இளமை ஆயிட்டாங்க. காலையில் எடுத்தோடனே போனோம், அஸ்து வாங்க கிளம்பி வாங்க, இவங்களை சந்திப்போம் அவங்கள சந்திப்போம், என்னால முடிஞ்ச உங்களுக்கு ஏதாவது நான் செய்யறேன் அப்படின்னு அவங்க செஞ்ச அந்த பாங்கெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஏன்னா சிலருக்கு தான் அந்த மாதிரி, அதாவது நிறைய பணம் இருந்து அந்த எண்ணங்கள் வர்றதில்லை. ஆனா ஒரு நடுத்தரமா இருந்தாலும் கூட நம்மளால ஏதாவது முடிஞ்சதை நம்ம செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். ஒரு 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 முட்டையை என்ன செய்யணும், ஒரு ஐம்பது முட்டையை வாங்கி கொடுக்கணும், ஒரு நூறு முட்டையை வாங்கி கொடுக்கணும். இது என்ன வரணுமே முதல்ல. ஏன்னா அல்லாஹ்வுடைய கிருபை நம்முடைய கல்லூரி வந்து எந்த வசூலும் இல்லாம ஏழு வருஷம் நம்ம இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு ரூபா மாணவர்கள்ட்ட இருந்து ஃபீஸ் வாங்குறோம். அந்த ஃபீஸ் வந்து பாதி மாணவர்கள் கொடுக்குறாங்க, பாதி மாணவர்கள் கொடுக்கறது இல்லை. ரெண்டு மாசம் லேட் ஆகுது, மூணு மாசம் லேட் ஆகுது. சில நேரங்கள்ல அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை கேட்டா கோவப்படவும் செய்யறாங்க. ஏன்னா அவங்க பொருளாதார நெருக்கி, இப்படி பல்வேறு சூழல்கள் இருக்கு. ஆனா நம்ம பில் புக்கு போட்டு எங்கேயும் எனக்கு பத்து ரூபா கொடுங்க, நூறு ரூபா கொடுங்க, ஐநூறு ரூபா கொடுங்க, சந்தா கொடுங்க, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால மிக கண்ணியமான முறையில் நம்முடைய கல்லூரி நடக்குது. அப்ப அந்த மாதிரி நேரத்துல ஒரு நெருக்கடியான சூழல், ஒரு காய்கறியா இருக்கட்டும், ஒரு மல்லிகை ஜாமானமா இருக்கட்டும், ஒரு கடனை வச்சுதான் நம்ம வாங்குறோம். ரொட்டேஷன்ல என்ன செய்யறோம், கடன் அதிகமாகும் போது கொடுக்குறோம். இப்படி ஒரு பல்வேறு நெருக்க மாணவர்கள் அதுக்கு ஒத்துழைக்கிறாங்க. அதாவது இந்த கல்லூரியில நம்ம உஸ்தாத் இப்படி சிரமப்படுறாங்க. நான் கூட கேட்டேன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, போன மாசத்துல கேட்டேன், எப்பா பேசாம நாளையிலேருந்து என்ன செய்யறேன், நீங்க ஃபீஸ் கொடுக்கறதுக்கு சிரமமா இருக்குது பெற்றோர்களுக்கு, பேசாம நாளைலேருந்து ஒரு பில் புக் அடிச்சிருவோம், நான் பள்ளி பள்ளியா போய் வசூல் பண்றேன், நீங்களும் கூட வர்றீங்களா? அப்படி நம்ம பண்ணிட்டா டெய்லி என்ன செய்யலாம், பிரியாணி போட்டுடலாம், நல்ல சிறப்பான உணவுகளை போட்டுடலாம் அப்படின்னு கேட்டேன். அது சிறப்பானதா, செய்யலாமான்னு கேட்டதுக்கு இல்லை உஸ்தாத் வேணாம், அப்படிலாம் வேணாம், நம்ம கண்ணியமான நம்முடைய உணவு வந்து கண்ணியமா இருக்கணும், நாலு பேர் அப்படின்ற அந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மாணவர்கள் தான் நம்முடைய மாணவர்கள். அப்படி இக்கட்டான சூழ்நிலையில தஸ்தகீர் அண்ணன், அதே போன்ற மன்சூர் அண்ணன் போன்றவர்கள் எல்லாம் அவர்களுடைய முடிந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த சப்போர்ட் அப்படின்றது இது ஒரு ஒரு மன நிறைவானது, ஒரு ஒரு மன நிறைவானது. அல்லாஹு தாலா அவர்களுக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியத்தை நம்ம கூப்பிட்டோன்னே என்ன செஞ்சாங்க, இவ்வளோ நேரம் நம்மளுக்கு நேரத்தை ஒதுக்கி வந்தாங்க. அதே மாதிரி ஜின்னா மோலா அவங்களும் நம்மளை வந்து எப்பயுமே நம்மளை பார்த்து ரசிக்கக்கூடியவங்க. அந்த மூணு நாள்ல மூணாவது நாள்லாம் எப்படித்தான் நீங்க சமாளிக்க போறீங்க அப்படின்னாங்க. நான் கேட்கணும்லாம் நினைக்கல, அதான் என்ன பண்றது, ஏதாவது நீங்க என்ன எப்படித்தான் நீ சமாளிப்ப அப்படின்ட்டு மூணாவது நாள் காலை மதியம் நைட்டு மூணு நேரமே ஜின்னாத்தா அங்க என்ன செஞ்சுட்டாங்க, உத்தமபாளையத்திலிருந்து சாப்பாடு அவங்க பிள்ளைங்களே கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவ்வளோ பேரோட சேர்த்து நம்மளையும் சேர்த்து வந்த இங்கிருந்து வந்த எல்லாத்துக்கும் சேர்த்து உத்தமபாளையத்திலிருந்து காலையிலும் மத்தியானமும் கொடுத்து விட்டு இரவும் என்ன செஞ்சு அங்க போய் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் அல்லாஹு தாலா எல்லாருக்கும் அந்த விசாலமான உள்ளத்தை கொடுக்கறது இல்லை, அது இருக்கிறது இல்லை. அல்லாஹ் அது மாதிரி விசாலமான உள்ளத்தை நமக்கு அல்லாஹ் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.